ShreeTV நேயர்களுக்கு அன்பான மனமார்ந்த விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமமாதலால், கணபதி என்றிட கருமம் இல்லையே என்று திருமூலர் கணபதியை கொண்டாடுகிறார். கணபதியை எண்ணினவனுக்கு காரிய கலக்கம் கிடையாது அப்படின்னு கொண்டாடுறார். சின்ன மூர்த்தி ஆயினும் ஒரு தும்பிக்கையால ஒரு தூக்கு தூக்கி பக்தர்களை கொண்டு போய் உச்சாணி கொம்புல ஏற்றக்கூடிய தெய்வம் என்றால் அது vinayagar தான். சரி, vinayagar வழிபாடு அப்படிங்கிறது ஆன்மீக நிகழ்ச்சி மட்டும்தானா, ஆன்மீக விழா மட்டும்தானா? இல்ல. தேசியமும் தெய்வீகம் நம்முடைய ரெண்டு கண்களாக போற்றக்கூடிய நம்முடைய பாரத தேசத்தினுடைய ஒரு ஒருங்கிணைந்த தேசிய விழாவும் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. எந்தெந்த காலத்திலிருந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தா, சரித்திரங்களூடே சாதித்த தெய்வம் அப்படின்னு பார்த்தா அது நம்ம கணபதி தான் சொல்லணும். நல்லவும் தீயவும் அல்ல குவியினர் புல்லிலே எருக்கமாயினும் உடையவை கடவுள் பேணேம் என்ன ஆங்கு மடவர் மெல்லியர் செல்லினும் கடவன் பாரிகை வன்மையே என்று புறநானூற்று பாடல் வரிகள் விநாயக வழிபாட்டினுடைய தொன்மைய நமக்கு மிக அழகாக காண்பிக்கிறது. புறநானூறு காலம் முதற்கொண்டே விநாயகருடைய வழிபாடு. இது என்ன பிரணவாகாரமான ஸ்வரூபத்திலேருந்தே வந்த ஒரு vinayagar அப்படின்னா எல்லாத்துக்கும் முன்னாடி தானே புறநானூற்று பாடலும் கொண்டாடுகிறது அப்படின்னு பாக்குறோம். அது மாத்திரமில்ல, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஆயினும் இந்த விநாயகர் சதுர்த்தி நேரத்துல ஞாபகப்படுத்திக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா சத்ரபதி சிவாஜி மகாராஜா இந்த விநாயகர் சதுர்த்தியை பெரும் சமூக விழாவாக கொண்டாடினார். அப்படியே பட்டி தொட்டி எங்கும் தோரணங்கள், அந்த வைபவங்கள் என்னன்னு வண்ண விளக்குகள், வான வேடிக்கைகளோட இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது என்ற குறிப்புகள்லாம் நமக்கு கிடைக்கும் போது விநாயகர் சதுர்த்தி அந்த காலத்திலேயே எப்படி ஒரு மிகப்பெரிய சமூக விழாவாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு பாக்குறோம். அது மாத்திரமல்ல, கோவாவில இந்துக்களுக்கு தீவிர கட்டுப்பாடுகள் திணிக்கப்பட்டு மதமாற்றம் நடந்த போதும் கோவாவில இந்துக்கள் விநாயகரை வழிபட்டார்கள். எவ்வளோ மனசுக்கு இதமா இருக்கு. vinayagar எப்படி வழிபட்டார்களா? விநாயகருடைய வழிபாடு இலையை வைத்து, அவங்களுக்கு கிடைச்சது அதுதான். அப்ப அந்த இலையை வைத்தாயினும் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று விநாயகருடைய வழிபாட இந்த கோவா இந்துக்கள் செய்ததாக அந்த ஆதாரங்கள்லாம் பார்க்கும்போது நம்முடைய கண்களை கலங்குகின்றன. அப்படி காலங்கள் தோறும் விநாயக பெருமான் எதிரொலித்து எதிரொலித்து நம்முடைய தர்மத்தினுடைய பெருமையை மீண்டும் மீண்டும் புத்துணர்ச்சி வைத்து தூண்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாவலராக இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல vinayagar வழிபாடு எந்தெந்த காலத்துல இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது சுதந்திர india கிடைக்கிறதுக்கு முன்னாடி பல்வேறு திடுப்புகள் ஏற்பட்ட போது இருபது பேருக்கு மேல கூடக்கூடாது அப்படின்லாம் சட்டங்கள் இருந்த போது மத வழிபாட்டுக்கு மட்டும் தடை இல்லை. ஏன்னா ஆஹ் இஸ்லாம் மக்கள் நமாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆஹ் சொன்னதுனால எல்லாருக்கும் ஒரு மத வழிபாட்டுக்கு தடை கிடையாதுங்கிற ஒரு நிலைமை வந்த போது பாலகங்காதர திலகர் யோசிச்சார், ஆஹா, அப்போ இந்த சிவஜெயந்தியும் விநாயக சதுர்த்தியும் வைத்துத்தான் பிரம்மாண்டமான பாரத மாதாவிற்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த சுதந்திர போராட்ட காலத்துல இந்த விநாயக சதுர்த்திய அப்படி கிராண்டா கொண்டாடுறார். ஏன்னா இருபது பேருக்கு மேல கூட முடியாது. இதே போல இந்த பக்கம் ganpatibappamorya, மங்களமூர்த்தி மோரியா அப்படின்னு சொல்ல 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 இந்த பக்கம் சுதந்திர இந்தியாவிற்கான வேட்கையை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி தேசியமும் தெய்வீகமும் ஒருங்கே பயணித்தது. அதை விநாயகரே ஏற்று நடத்தினார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இத கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷம் ஆஹ் பாரதியாருக்கு. ஆகா, திலகர் என்னமா விநாயகர் சதுர்த்தியை வச்சு சுதந்திர இந்தியாவிற்குண்டான பாதையை காண்பிச்சாருன்னு அப்பதான் எழுதுறாரு, வாழ்க திலகர் நாமம் வாழ்க வாழ்கவே அப்படின்னு எழுதுறார். அத நைன்டீன் நாட் எயிட்ல பிரசிடென்சி காலேஜ் எதிர்க்க சுப்பிரமணிய சிவா அந்த பாரதியார் எழுதின பாடலை பாட அப்பதான் அந்த இடத்துக்கு அந்த ஸ்கொயருக்கு பேர் திலகர் திடல் அப்படின்னு பேர் வைக்கலாம்னு சொல்ல பாரதியாருக்கு ஒரே சந்தோஷம். ஆமா ஆமா, விநாயகரை வைத்து இப்படி ஒரு சுதந்திர இந்தியாவிற்குண்டான பாதையை காண்பிச்சதுனால இது இப்படித்தான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்ல, vinayaka எப்போதும் நீ எங்களுக்கு நீங்காத தர்மத்தை எக்காலத்திலும் நிலை பெற்றிருக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சரித்திர காலம் முழுக்க நமக்கு vinayagar கொடுக்கக்கூடிய பாதையா இருக்கு. பாஜே மிருதுங்க தாள பின்னா ஏ சென்னாத கோலகனா ganpatibappamorya மங்களமூர்த்தி மோரியா, ganpatibappamorya மங்களமூர்த்தி மோரியா, நாச்ச நாச்ச ரே கஜானனா வாஜே மிருதுங்க தாள பின்னான். எல்லா இடத்துலயும் இந்த பக்கத்துல விநாயகருடைய வழிபாடு Tamilnadu லன்னா வடக்கு பக்கத்துல ganpatibappamorya மங்களமூர்த்தி மோரியா அப்படின்னு அந்த அந்த கூக்குரல்கள் பக்தர்களுடைய இதயத்திலிருந்து பீரிட்டு எழுந்து விநாயகரை அஹ், நன்னீராட்டுகிறது என்றுதான் கூற வேண்டும். சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சரித்திரங்கள்ல தோய்ந்திருந்த அஹ், கஷ்டமான காலங்கள் எல்லாம் சனாதன தர்மத்திற்கு ஆதரவாக தூட்டுவித்தவர் ஏகதந்தராகிய vinayagar என்றுதான் கூற வேண்டும்.